சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாடல்கள் 30இலே இன்றைக்கு 25வது பாடல் ஒருத்தி மகனாய் பிறந்து என்று தொடங்குகிறது. எங்களிடம் மிகுந்த கருணையுள்ள திருமாலாகிய கண்ணனே, ஒப்பற்ற தேவகியின் மகனே, பிறந்த இரவிலேயே வேறொருத்தியான நிகரற்ற யசோதையின் மகனாக மாற்றப்பட்டாய். கம்சனுக்காக ஒளிந்து வாழ்ந்தாய். உன் வளர்ச்சியை பொறுக்காது உனக்கு தீங்கிழைக்க எண்ணினான் கம்சன். அவன் எண்ணத்தை முறியடித்தாய். அவன் வயிற்றிலே நெருப்பாக நின்றாய். நாங்கள் உன்னை நாடி வந்திருக்கிறோம். நோன்புக்கு தேவையான பறையை நீ தருவாயானால் உனது சிறந்த செல்வத்தையும் வீரத்தையும் பாடுவோம். எங்கள் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ச்சியும் அடைவோம் என்று தாங்கள் வந்த நோக்கத்தை பாடுகிறாள் ஆண்டாள். ஒருத்தி மகனாய் பிறந்து உங்கள் ஊரில் கண்ணனாக வந்திருக்கிறேன். நீங்கள் வாமனன் ராமன் என்றெல்லாம் யார் யாரையோ பாடுகிறீர்களே என்று எம்பெருமான் கேட்பது போல இருந்ததாம் ஆண்டாளுக்கு. முழுவதும் கண்ணனது சரித்திரத்தையே பாடத் தொடங்கினார்கள். கண்ணனது பிறப்பு, வளர்ப்பு, செயல்கள் எல்லாமே இனியவை. எனது பிறப்பும் இனிமை, செயலும் இனிமை என்று தன்னை பற்றி கூறுவான் கண்ணன் கீதையில். ஜன்ம கர்மச்சமே திவ்யம். கண்ணன் தேவகியின் மகனாக பிறந்தான். பகவானையே பிள்ளையாக பெற அவள் பெரும் பெயர் பெற்றவள். அவளுக்கு இணையே இல்லை. ஒப்பற்ற அவளுக்கு பிறப்பற்றவனான கண்ணன் பிறந்தான். புராணங்களில் பிறந்தான் என்பதற்கு தோன்றினான் என்று கூட சொல்வார்கள். வைணவத்தில் பகவான் பிறந்தான் என்று சொல்வதில் ஒரு மகிழ்ச்சி. பிறப்பில் பல்பிறவி பெருமாளவன். அஜாயமானோ பகுதா விஜாயத்தே. வேதம் யாரால் இயற்றப்பட்டது என்பது தெரியாத பழமை உடையது. அது வேதத்துக்கு பெருமை. ஆழ்வார்கள் மற்றும் ஆண்டாளால் இயற்றப்பட்டது, அவர்களிடம் பிறந்தது என்பது தமிழ் வேதமான அருளிச் செயல்களுக்கு பெருமை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஓரிரவில் அந்த தாய் ஒப்பற்றவள். அவள் பிள்ளை பெற்ற அந்த இரவும் ஒப்பற்றது. அது போன்ற ஓர் இரவு முன்பும் இல்லை பின்பும் இல்லை. சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட வேண்டிய கண்ணன் குழந்தையின் பிறப்பு சிறைக்குள்ளே நள்ளிரவில் கோகுலாஷ்டமியில் நடைபெற்றது. எல்லா குழந்தைகள் போல் இல்லாமல் தன் சுய வடிவுடன் 4 திருக்கரங்கள், அவற்றில் சங்கு சக்கரம் கதை தாமரை இப்படி பிறந்தானாம் கண்ணன். பரமனை பிள்ளையாக பெற்றோமே என்று பெருமைப்படாமல் பயந்து போனார்கள் பெற்றவர்கள். இந்த ஆயுதங்களை மறைத்துக்கொள் கண்ணா என்று வேண்டினார்கள். ராமன் வளர்ந்து பெரியவனாகி தந்தை சொல் கேட்டு வனம் போனான். பிறந்த உடனேயே தாய் தந்தை சொல் கேட்டான் கண்ணன். கண்ணனை ஓர் இரவு கூட வைத்துக் கொள்ள அவர்களால் முடியவில்லை. இரவோடு இரவாக அவனை நந்தகுலத்துக்கு எடுத்துக்கொண்டு சென்றார் வசுதேவர்.
விழித்திருந்த காவலர்கள் உறங்கினார்கள். சிறை கதவுகள் தானே திறந்து கொண்டன. யமுனா நதி இரண்டாக பிளந்து வசுதேவருக்கு பாதை விட்டது. மழையிலிருந்து கண்ணனை காக்கவோ ஆதிசேஷன் குடையாக வந்தான். பெண் குழந்தை பெற்ற யசோதை தன் உணர்வின்றி உறங்கிக் கொண்டிருந்தாள். வசுதேவர் கண்ணனை அங்கே விட்டுவிட்டு அந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டார். சிறை கதவுகள் வந்தார், பூட்டிக் கொண்டன. காவலர்கள் கண் விழித்து குழந்தை பிறந்த செய்தியை அரசனுக்கு சொன்னார்கள். உறவில் சிறந்தது தாய்மாமன் உறவு என்று சொல்வார்கள். ஆசையுடன் குழந்தையை பார்க்க வரவேண்டியவனோ ஆயுதத்தோடு கொல்ல வந்தான். இத்தனையும் நிகழ்ந்த அந்த இரவு ஒப்பற்ற இரவுதானே. ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கோகுலம் வந்த பின் கண்ணனின் தாய் யசோதைதான். கண்ணன் வளர்ப்பு பிள்ளை என்றே யாருமே அவனிடம் சொல்லி தப்ப முடியாது. கண்ணனிடம் அத்தனை பாசம் அந்த யசோதைக்கு. அவன் பெருமை அளவில்லாதது. அவளும் ஒப்பற்ற தாய்தான். கண்ணனது குறும்புகளையெல்லாம் கண்டவள் அவள். பூதனை தாயாக வந்து பால் கொடுப்பது போல் நஞ்சு கொடுக்க முற்பட்ட போது நஞ்சையும் பூதனை உயிரையும் சேர்த்து உண்டான். அப்போதும் ஓடி வந்து குழந்தையை அணைத்து பால் தந்தாள் அவள். கண்ணனை கட்டியவர்கள் கடவுளை கட்டியவர்கள் இருவரே. கண்ணன் பெரியவனான பின் தூது செல்முன்பு பக்தியால் கட்டினவன் சகாதேவன். குழந்தையாக இருந்து வெண்ணையும் பாலும் திருடி ஊரார் ஓயாமல் புகார் செய்யவே அவனை உரலுடன் சேர்த்து கட்டியவளாம் யசோதை. பரம்பொருள் இப்படி குறுங்கயிற்றால் கட்டுண்டதே என்று எண்ணி ஆழ்வார்களும் பின்னால் வந்த பக்தி கவிஞர்களும் உருகி உருகி பாடியிருக்கிறார்கள். முதல் ஒருத்தியை விட இரண்டாவது ஒருத்தி உயர்வானவள் என்பதற்கு வேறு யாரும் அத்தாட்சியே சொல்ல வேண்டாம். தேவகியே யசோதையின் சிறப்புக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறாள். இந்த தேவகி புலம்பல் என்று தனி 10 பாடல்கள் இருக்கிறது. தேவகி வாயால் யசோதையின் பெருமையை சொல்ல வைக்கிறார் குலசேகர ஆழ்வார். வசுதேவர் கோகுலம் வருவதுண்டு. நந்தகோபரும் அவரும் நண்பர்கள்தான். ஒரு நாள் யசோதை குழந்தை கண்ணனை தூக்கி கொண்டு ஆயர் பெண்கள் புடைசூழ வருகிறாள். கூட்டத்தில் ஆண்களும் உண்டு. நந்தகோபர் இருக்கிறார், வசுதேவரும் இருக்கிறார். உன் அப்பாவை காட்டுடா கண்ணு என்று கேட்கிறாள் யசோதை. குழந்தை தன் பிஞ்சு விரல்களால் நந்தகோபரை காட்டுகிறது. வசுதேவர் இருந்த பக்கமே பார்க்கவில்லை. பாக்கியமில்லாத என் கைத்தலம் பற்றி மனைவியாக கொண்டதால் வசுதேவருக்கு இந்த பாக்கியமில்லை. தெய்வநங்கை யசோதையை மனைவியாக கொண்டதால் நந்தகோபனுக்கு அந்த பேர் கிட்டியது என்கிறாள் தேவகி. வெண்ணெய் குடத்தில் முழுவதும் கைவிட்டு வெண்ணெய் திருடிவிட்டான், மாட்டிக்கொண்டான் கண்ணன். கையில் சிறுகோலுடன் அவனை அடிக்க ஓடுகிறாளாம் யசோதை. உலகமே வணங்கும் கண்ணன் அவள் முன்பு கையெடுத்து வணங்குகிறான். செஞ்சிறுவாய் நெளிகிறது பரிதாபமாக தோற்றத்தோடு அடிக்காதே அம்மா என்று அழுகிறான்.
தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே என்கிறாள் தேவகி. யசோதை ஒப்பற்றவள்தான். கோயிலை ஒருவர் கட்டி இருக்கலாம். அந்த கோயிலை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து நன்றாக பெருக்கி மொழுகி சுத்தம் செய்து பார்த்து கொள்கிறாரே, பராமரிக்கிறாரே, அவருக்கு தானே அதிக சிறப்பு. இந்த பாடலில் ஒருத்தி ஓரிரவு என்றெல்லாம் பாடுவதற்கு ஒரு காரணம். ஊரும் பெயரும் பிறந்த நாளும் தெரிந்தால் பகைவர்கள் தீங்கு செய்து விடுவார்கள், வேள்வி மந்திரமாயம் செய்து விடுவார்கள். அதை தடுக்கத்தான் இவ்வாறு பாடப்பட்டது. அத்தத்தின் 10ஆம் நாள் என்று பாடுவார் பெரியாழ்வார். அவன் பிறந்த நட்சத்திரத்தை மறைத்து உண்மையை மறைக்க பாடுவது போல் இந்த பெண்ணும் ஒருத்தி மகனாய் ஓரிரவில் என்று பாடுகிறாள். ஒளித்து வளர இரணியன் எந்த இடத்தை தட்டி இங்கே கடவுள் இருக்கிறானா என்று கேட்பானோ என்பதற்காக எங்கும் நரசிம்மனாக ஒளிந்திருக்க நேர்ந்தது நரசிம்மாவதாரத்திலே. ஆனால் இந்த கிருஷ்ணாவதாரத்திலே கம்சனுக்கு பயந்து பயந்து குழந்தையை வளர்க்க நேர்ந்த பரிபவத்தை எண்ணி பார்க்கிறாளாம் ஆண்டாள். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. சின்ன குழந்தை வளர்ந்து வரட்டுமே என்று பொறுத்திருக்க முடியாமல் கம்சனுக்கு கண்ணனது தீர செயல்கள், வளர்ச்சி, அழகு இவற்றையெல்லாம் பொறுக்க மாட்டாதவனாக அவனை அழிக்க திட்டத்துக்கு மேல் திட்டம் தினம் தினம் போட்டு கொண்டிருந்தான் கம்சன். கண்ணனுக்கு என்னாகுமோ என்று எல்லாரும் கவலைப்பட்டு கொண்டே வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டிருந்தார்கள். கெடுவான் கேடு நினைப்பான் கம்சனது எண்ணத்தை பொய்ப்பித்து அன்பர்கள் வயிற்று நெருப்பை கம்சன் வயிற்றுக்கு மாற்றி விட்டு விட்டான் கண்ணன். கஞ்சன் வயிற்றில் நெருப்பு மூண்டது. விழிப்பிலும் உறக்கத்திலும் எடுக்கும் பொருளெல்லாம் கம்சனுக்கு கண்ணன் தான் தென்பட்டான். அவன் வயிற்றை கண்ணன் நினைப்பு நெருப்பாக வாட்டியது. உன்னை அர்த்தித்து வந்தோம் பறை தருதியாகி திருத்தக்க செல்வமும் சேவகம் யாம் பாடி வருத்தம் தீர்த்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மால் என்றால் மயக்கம், எல்லையற்ற அன்பு, வியாமோகம் என்று சொல்வார்கள் வடமொழியிலே. எங்களிடம் தீரா அன்புடைய கண்ணனே, நாங்கள் எதையோ வேண்டி வந்திருப்பதாக எண்ணுகிறாய். உன்னை நாடி வந்தோம், உன்னை பெறத்தான் வந்தோம். எத்தனை பெரிய பொருளை பெற்றாலும் உன்னை பெறாவிட்டால் என்ன பயன்? உன் ஒருவனை பெற்றாலே போதுமே, எல்லா பொருள்களையும் பெற்றது போலத்தானே. நீ பறையை தருவாயானால் உன்னுடைய பெருமைகளை, உன் வீரத்தை பாடுவோம். இப்படி பாடுவதால் நாங்கள் சந்தோஷம் அடைவோம். திருத்தக்க செல்வம் திருமால், அவனிடம் திருவாகிய இலக்குமியே செல்வத்தின் அதிபதியே உரைகிறாள். திருவுக்கும் திருவாகிய செல்வன் அவன். அவன் கோகுலத்தில் பிறந்து ஆயர்களுக்காக எத்தனை சேவகம் செய்திருக்கிறான். ஸ்ரீமத் பாகவதம் அவற்றை கதை கதையாக சொல்லும். மகாகவி பாரதியார் வெயிலில் நிற்பவனை ஒருவன் நிழலுக்கழைத்தால் அவனுக்கு வருத்தம் தீருகிறது, தாகத்துக்கு நீரும் மோரும் தந்தால் அவனுக்கு ஏற்படுவது மகிழ்ச்சிதானே. திருத்தக்க செல்வமும் கண்ணன் சேவகமும் பாடுவதால் எல்லாருக்கும் வருத்தம் தீருகிறது, மகிழ்ச்சியும் நிறைகிறது என்பது உண்மைதான். இந்த பாடலை நாம் இசை வடிவாக கேட்போம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து.